அனைவருக்கும் காலை வணக்கம். டிஏபி டை அமோனியம் பாஸ்போர்ட், இதை நம்ம வந்து எப்படி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலான்றது தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் நம்ம எடுத்துட்டு தண்ணியில் நல்லா கலந்துடணும். ஒரு ஸ்பூனுக்கு 1 லிட்டர். நம்ம எத்தனை செடி இருக்கோ அத்தனை ஸ்பூன் எடுத்துகிட்டு அத்தனை லிட்டரு தண்ணி யூஸ் பண்ணணும். நல்லா கைவிட்டு கலக்கணும். கலக்கினோன்னே அது நல்லா கரைஞ்சிடும். அப்படியே தண்ணியில் வந்து நம்ம சாம்பல் கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் செடிகளுக்கு வந்து அடி உரமாக கொடுக்கணும். ஒரு செடிக்கு 1 லிட்டர் தண்ணி. பெரிய செடியாக இருந்தால் 1.5 ஸ்பூன் போட்டு 1.5 லிட்டர் தண்ணி நல்லா கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கு அடுத்த நாள் தண்ணி ஊற்றணும். இது நர்சரி சீக்ரெட். இது நர்சரியில் நான் போய் கேட்டிருந்தேன் செடிகளுக்கு என்ன கொடுக்கலான்னு. இது வந்து நம்ம ஆர்கானிக் முறையில் தான் தயாரிச்சிருக்காங்க, கெமிக்கல் கிடையாது. அப்போ இது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து நான் நேற்று 3 சைடு நம்ம வீட்டில் நம்ம செடிகள் வச்சுருக்கோம். நேற்று வந்து ஒரு சைடு ரோஜா செடி, மற்ற பூக்களுக்கு வந்து முட்டை ஓடு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி ஒரு சைடு வந்து டிஏபி வந்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி கொடுத்துருக்கேன். நாளைக்கு வந்து டிஏபியை வந்து அப்படியே நம்ம வந்து மண்ணை கிளறிட்டு வேரை சுற்றி வேரில் பாதிக்காமல் போட்டுட்டு தண்ணி ஊற்ற சொல்லியிருந்தாங்க. ஒரு நர்சரியில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, ஒரு நர்சரியில் வந்து தண்ணியில் கலக்கிட்டு ஊற்ற சொன்னாங்க. அதால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு சைடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் ஒரு சைடில் அப்படியே மண்ணை கிளறிட்டு போட்டு விடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த முறையில் தான் டிஏபி வந்து நம்ம கொடுக்கணும். பார்க்கலாம் நம்ம ரிசல்ட் வந்து எப்படி கொடுத்ததில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குன்றதை நம்ம அடுத்த வீடியோஸ்லாம் நம்ம போடலாம். நீங்களும் பார்க்கலாம். நல்லா வந்து வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஆர்கானிக்னால எந்த ஒரு கெமிக்கல் சேர்க்காதனால இது ஒரு நல்ல இயற்கை இரண்டு முறையில் உரங்கள் கொடுத்துருக்கோம். எப்படி வளர்ச்சிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம ரெடி பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டு மெத்தடு. நம்ம என்பிகே ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்குது. 180 ரூபா தான் ஒரு பேக்கெட்.